அடி ஒண்ணு வாங்கி வச்சு தை மாசம் தேடுறண்டி, கைத்து கட்டில் காத்திருக்கு காவலுக்கும் நாயிருக்கு, நீயும் நானும் சேர்ந்திருக்க எந்த ராவுதவம் இருக்கு. அன்னாட காட்சியப்போ உனப்பு செலவழிச்சேன், மழையில நான் நினைச்சு பூமிக்கு கொடை கொடுத்தேன். வெள்ளாவி துணியாட்டம் வெள்ளதான் என் மனசு அடியே புரிஞ்சு என்னையும் நீ உடுத்து நாள் குறிச்சு.
மாமே மய ஒன்ன நினைச்சு மல்லிகை மட்டும் தலையில் வச்சு, மாமே மய ஒன்ன நினைச்சு மல்லிகை மட்டும் தலையில் வச்சு, அத்தா ஒன்ன பார்த்த நிமிஷம் அத்தனையும் மலர்ந்துருச்சே, அத்தா ஒன்ன பார்த்த நிமிஷம் அத்தனையும் மலர்ந்துருச்சே. மச்சானே ஆசை வச்சேனே நான் மெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒன்று வரவில்லை.
அத்த மக உன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு வடிச்சேன், அத்த மக உன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு வடிச்சேன், அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே, அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. புளிய மரம் உழுப்பி விட்டா தலதலக்கு, ஊரோரம் புளிய மரம் உழுப்பி விட்டா தலதலக்கு, நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நட்டாமையா, நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நட்டாமையா. கோடனமே கோடனமே கோட்ட வண்டி காலவள, கோடனமே கோடனமே கோட்ட வண்டி காலவள, மாட்டினமே மாட்டினமே நாரப்பைய கையே மேல, மாட்டினமே மாட்டினமே நாரப்பைய கையே மேல.
நிறுத்துங்கடி, நிறுத்துங்கிறல்ல, பாடுங்கடினா முதல்ல வரச்சோன்னா வரமாட்டியல?
என்ன இங்க
நல்லா வளைஞ்சு நெளிஞ்சு கையை கையை வளைஞ்சு நெளிஞ்சு ஆடணும்.
இங்க யாரியா கண்டாக்களை கேட்கணும், எனக்கு மரியாதை இல்ல. ஆமா
இங்க வரியா? ஏய் ஆடுறா ஆடுறா. நாடறிஞ்ச அழகுகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி போடுங்கடி. நாடறிஞ்ச அழகுகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி போடுங்கடி. அடி கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பைங்கிலி, கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பைங்கிலி, உன குவாட்டருக்கு ஒரு காயா தொட்டு கவாடி, உன குவாட்டருக்கு ஒரு காயா தொட்டு கவாடி. குத்துனா அப்படித்தான் குத்தணும்.
ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல ரவுசு பண்ணும் சின்ன தம்பி.
ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல ரவுசு பண்ணும் சின்ன தம்பி. நைட்டெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டும் நோகுதடா, என் காலு ரெண்டும் நோகுதடா.
அடிராவெல்லாம் ஆட்டம் போட்டு உனக்கு காலு ரெண்டு நொந்தாள் என்ன இந்த அருவமுள்ள வையங்கிட்ட நீயும் பாசாங்க பண்ணாதடி பண்ணாதடி.
ஏ பருவமுள்ள பையன் கிட்ட நானும் பாசாங்கம் பண்ணவல்ல. பருவமுள்ள பையன் கிட்ட நானும் பாசாங்கம் பண்ணவல்ல. பாசாங்கம் பண்ணு ரெண்டு நீ அறிவு கேட்டு பேசாதடா, நீ அறிவு கேட்டு பேசாதடா.
அடி மாடி மேல மாடி வச்சு மாரளவு சன்னம் வச்சு எட்டி கட்டி பார்த்தாலும் இரவு கொண்டாட்டி நீ தாண்டி.
அப்படி ஓடு தம்பி.
ஆகா ஆகா ஆகா.
ஆகா ஆகா ஆகா.
அடிகாதருந்த மூலி உனகட்டு வேண்டியதாலி, அடிகாதருந்த மூலி உனகட்டு வேண்டியதாலி.
ஏய்
அட இந்த பாட்டு படிக்காத எனக்கு வைக்க ஆகுதடா.
ஆமாமா
ஆமா மாமா.
போதகடவால உனக்கு பொண்டாட்டி கேக்குதடா. நெத்தியிலே
ஆமோ.
ஆமா.
நெத்தியில பட்டு வச்சு நலிவாரு நகல கட்டி, நெத்தியில பட்டு வச்சு நலிவாரு நகல கட்டி.
மத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வழியில, மத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வழியில மனது வெறுத்து போற, மனது வெறுத்து போற காரணம் எனக்கு புரியல.
ஆஹா ஆஹா. கொணக்கு ராப்பு வெட்டி குதிகாலை வெட்டி கட்டி, கொணக்கு ராப்பு வெட்டி குதிகாலை வெட்டி கட்டி, ஆசை காட்டி மோசம் பண்ணுற ஆம்பளை நீங்க, ஆசை காட்டி மோசம் பண்ணுற ஆம்பளை நீங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படித்தாங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படித்தாங்க.
ஆகா அடிய அல்லி
ஆகா ஆகா ஆகா.
அல்லி மயூரு நத்தி ஆதாரமாக உண்டாயிற்று, அல்லி மயூரு நத்தி ஆதாரமாக உண்டாயிற்று. புள்ளிமான கோல சொல்லி ஓடு வழியில, புள்ளிமான கோல சொல்லி ஓடு வழியில, புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடுதில்லை, புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடுதில்லை.
ஆஹா ஆஹா. பட பட படி பையல புத்தி கட்ட மாட்ட பையல,
ஏ இந்தா ஏ இந்தா ஏ அச்ச ஏ ஆமோ.
பட பட படி பையல புத்தி கட்ட மாட்ட பையலே, நீ கிட்ட சின்ன பையன் என்னென்னமோ பேசுறானே, நீ கிட்ட சின்ன பையன் என்னென்னமோ பேசுறானே. உனக்கு எனக்கு சண்டை இப்போ உடைய போகுது மண்டை, உனக்கு எனக்கு சண்டை இப்போ உடைய போகுது மண்டை.
அடிய குட்டப்புலான்னா கிளி கிட்ட வந்து செதிகளே இந்தா ஏ இந்தா ஏ
ஆமோ
குட்டப்புலான்னா கிளி கிட்ட வந்து செதிகளு. பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது, பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது.
எப்படி
புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது, புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது.
அப்படி சொல்லுங்க. ஆமா,
என்ன நாயனக்காரன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேல, வாயில வச்சு உதவ வேண்டியதானே? நீங்க ஒரு நான் உதவா. வாங்கிடத்தை வண்டி சாஞ்சிருச்சு ஓடிடுவோம்.
நன்றி நன்றி நன்றி. நடுவர்களாக நீங்கள்
என்ன பங்களே, நம்ம எல்லாம் ரெடியா இருக்கீங்களா? நம்ம ஆண்கள், ஆமா, நம்ம ஆம்பளை எல்லாம். ஏன்னா ஆமா, ரைட் ரைட். ஏன்னா இந்த போட்டியில நம்ம தான் ஜெயிக்கணும். ஆமா, ஏன்னா காதல்னால பாதிப்படைகிறது இன்னைக்கு நம்ம தானே பங்காளி. ஆமா ஆமா. இதுல பாருங்க, கலைக்குழுவை பாராட்டி குடும்பப்பட்டி சின்ன கால கொத்தனார் அவர்கள் சார்பில் ரூபாய் 51 அன்பளிப்பாக வழங்கியிருந்தாலும் கூட இன்னைக்கு பாத்தீங்கன்னா காதல்னால பாதிக்கப்படுறது ஆண்கள் தான் அப்படிங்கிற தலைப்புல நம்ம ஆண்களுக்காக, நம்ம பங்காளிகளுக்காக உங்களை ஒருத்தர நான் பாட போறேன். ஆமா ஆமா. அதே போல இல்ல காதல்னால பாதிக்கப்படுறது இன்னைக்கு பெண்கள் தான் பாதிப்படைகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் சார்பா தேன்மொழி பாட வந்திருக்கிறாங்க. இந்த பாட்டு மன்றத்திற்கு நடுவர்களா இருந்து தீர்ப்பு சொல்ல போறது நிகழ்ச்சி பார்க்கிற நீங்க எல்லாரும் தான். ஆமா பங்காளியா, நம்ம ஆளுகெல்லாம் ரெடியா இருக்கீங்களா? நம்ம தான் ஜெயிக்கணும். ஏன்னா காதலால பாதிக்கப்படுறது நம்ம தான். இதுல பாருங்க, நம்ம காதலால பாதிக்கப்படுறது ஆண்கள் தான் அப்படிங்கிறதுக்காக நான் பாடையில நாம் பாடும்போது மட்டும் நம்ம பங்காளியை பூரா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆமா, அதே போல அவங்க பாடும்போது அவங்க பெண்கள் அவங்க எல்லாம் முழிப்பா இருந்தா அவங்க சப்போர்ட் பண்ணிக்கிறோம்.
ஏன் உங்களுக்கு என்ன கண்ணுதுக தெரியலையா? எங்க உங்களுக்கு அடுத்து இருக்கிறது பூரா எங்க ஆளுங்க தானங்க தானே இருந்தா சப்போர்ட் பண்ணட்டுங்கிறீங்க.
இருங்கங்க, உங்க பெண்கள் தான் வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் இப்ப எங்களுக்காக சப்போர்ட் பண்ண சொல்லி நான் இப்ப எங்க ஆம்பளை பூரா நான் கை தர சொல்றேன்.
சரி, சரி,
அதே போல உங்களுக்காக சப்போர்ட் பண்ண சொல்லி நீங்க உங்க பெண்கள் எல்லாம் கை தர சொல்லுங்க.
சரி, பாப்பமா பாத்துருவோம்.
யாருக்கு சப்போர்ட் அதிகமா இருக்கு பாப்பா? பாத்துருவோமா? நம்மளே மட்டும் ஒரு தடவை கை தருங்க.
ஹலோ, உங்க ஆளுங்க சவுண்ட் தான் இவ்வளவு வருமா?
இதுக்கு அப்புறமா நீங்க போட்டிக்கு வரணும்.
எங்க ஆளுங்க சவுண்ட் இதுக்கு மேல வரும்ல.
உங்க ஆளுங்க யாரும் ஒரு ஆளா கை தர சொல்லுங்க பாப்போம். ஒரு ஆளா கை தர சொல்லுங்க, தட்ட சொல்லுங்களேன்.
சும்மா அதிர்றது இல்லங்க.
பங்காளி, நம்ம சவுண்ட் பத்தல பங்காளி, இன்னும் பலமா தட்டுங்க.
ஆமா, யாருக்கிட்ட வந்து எங்க வந்து நீங்க
இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்க ஆளுக சவுண்டு தான் இவ்வளவு வருமா? உங்க ஆளுக சவுண்டுக்கு மேல வரும் எங்க ஆளுக சவுண்டு.
ஆமாங்கிற எது
இருந்தாலும் எங்க ஆளுகெல்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க?
என்ன என்ன சொல்றீங்க?
நம்மெல்லாம் அமைதியா இருந்தே சாதிப்போம், இப்படி எல்லாம் அளப்பறையில கூட்ட வேணாம் என்ன சொல்றாங்க. இங்க
இங்க பாருங்க, அப்படின்னா நீங்க போட்டிக்கு தயாரா இருக்கணும். ஆமா, போட்டிக்கு தயாரா இருக்கணும்.
ஜெயிக்க போறது நாங்க தானே, நாங்க விளையாட்டுக்கு சொல்லலங்க, பாத்துருவோமா?
எங்க விளையாட்டு பேச்சல போட்டி போட்டு பாத்துருவோமா? என்ன மங்காளி போட்டி போயிருவோம் மங்காளி. அப்புறம் என்ன மங்காளி? அப்புறம் என்ன இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம ஊர்ல அவங்களாம் நம்மளான்னு பாக்குறோம்.
பார்க்கலாம்.
ஆமா பங்காளி, திரும்பவும் சொல்றேன், ஆமா கோஷம் போடுறத விட்டுறக்கூடாது. உங்களை ஒருத்தனை தான் பாட வந்திருக்கிறேன், உங்களை கேட்காம நானா எந்த முடிவு எடுக்க மாட்டேன். ஆமா, நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களா, தீர்ப்பு சொல்றீங்களா, அதுக்கு நான் கட்டுப்படுறேன். சரிதானே? போட்டிக்கு போயிடலாம்ல? ரைட் ரைட் பங்காளி. சோழ கொல்லைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி
சரி சொல்லி சொல்லி
என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மலைச்சு நிற்பவரே.
யாரு யாரு யாரு? நாங்க மலைச்சு நிக்கிறோமா?
என்ன பின்ன இல்லையா?
என்ன நம்மளை பார்த்தா மலைச்சு நிக்கிற மாதிரியா இருக்கு?
பின்ன இல்லையாங்கிறேன்.
இங்க பாருங்க, இதெல்லாம் முளைச்சு நிக்கிற கூட்டம், ஜெயிக்கிறதுக்குன்னு வந்திருக்க கூட்டம்.
என்ன அதையும் பாத்துருவாங்க, பாத்துருவாங்க.
பாத்துருவோமா? பாத்துருவோம். சோழ கொல்லைக்குள்ளே, சோழ கொல்லைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, சோழ கொல்லைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, வாழ தோப்புக்குள்ளே, வாழ தோப்புக்குள்ளே என்ன வாசியோ செஞ்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வாசியோ செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
என்ன தேடி வந்தவரே, தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்னம்மா எங்க வச்சவரே, அப்படியே மலைச்சு நின்னவரே.
எது சரி, யாரு? நாங்க முளைச்சு நிக்கிறோம். சரி சரி, அப்படியே வச்சுக்கோ. முத்தம் ஒண்ணு கேட்கும் போது முணங்கனியே, முத்தம் ஒண்ணு கேட்கும் போது முணங்கனியே, சத்தங்கித்தம் கேட்கும் ஒண்ணு சிணுங்கினியே, முத்தம் ஒண்ணு முத்தம் ஒண்ணு முத்தம் ஒண்ணு கேட்கும் போது முணங்குனியே, சத்தங்கித்தம் கேட்கும் ஒண்ணு சிணுங்கினியே, சுத்தி சுத்தி வந்து என்ன சொதப்புனியே, சுத்தி சுத்தி வந்து என்ன சொதப்புனியே.
இங்க பாருங்க, இங்க சுத்தி வந்ததுன்னா ஆனா நாங்க எங்க போனாலும் எங்க பின்னாடியே சுத்தி வர்றதெல்லாம் யாரு?
சரி.
நீங்களா நாங்களா?
எது எது இந்த கதையெல்லாம் எங்கள்ட வேண்டாம், இந்த கதையெல்லாம் எங்கள்ட வேண்டாம். ஆமா, சுத்தி சுத்தி வந்து எங்களை சொதப்புறீங்க. இப்போ இப்போ புத்தி கட்டு எங்க முன்னே பாடுறீங்க. என்ன உங்காடி சரிதானே? சரிதான். ஆமா ஆமாங்கிறோம்.
நாங்களா நாங்களாங்கிறோம்.
ஆமா, இது மட்டும் இல்ல. ஆமா, உங்க இன்னும் நிறைய இருக்கு. நம்ம வரிசையா ஒண்ணு ஒண்ணா சொல்லி வரோம். ஆமா, ஒண்ணு ஒண்ணா சொல்லி வரோம். ஆமா, இப்ப புத்தி கட்டு எங்க முன்னே பாடுறீங்க. சோழ கொள்ளைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே மசிய செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
வெண்டக்கா பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்கணியே. வெண்டக்கா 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 பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்கணியே. கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு என்னைய, கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு.
இருங்க அண்ணே, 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 இருங்கண்ணே, இருங்கண்ணே, இருங்கண்ணே.
என்ன என்ன நாங்க நடந்ததைத்தான் சொல்றோம்.
இங்க வருமா? எதா இருந்தாலும் நடந்தது மட்டும்தான் சொல்லணும். ஆமா, ஏன்னா தீர்ப்பு சொல்ல போறது அவங்க தான்.
கண்டிப்பா
என்னமோ கண்ட கண்ட இடத்துல எல்லாம் கண்ணடிச்சு ஏன் என்ன பண்ணாங்க உங்களை?
சொல்லட்டுமா?
எது ஏன் சொல்லுங்களே, சொல்லுங்க.
சொல்லிருவேன்.
அப்பதான் மக்களுக்கு தெரியும் என்ன பண்ண. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா,
கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு
உங்களை என்ன பண்ணாங்க? உங்களை என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க?
என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்கு நீயே, என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்கு நீயே. தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மலைச்சு நின்னவரே.
ரொம்ப தான் பேசாதடி சின்ன புள்ள, ரொம்ப தான் பேசாதடி சின்ன புள்ள, ரோசக்கார மாமே இவன் தெரியும் இல்ல. ரொம்ப தான் ரொம்ப தான் ரொம்ப தான் பேசாதடி சின்ன புள்ள, ரோசக்கார மாமே இவன் தெரியும் இல்ல.
முளைச்சிருக்கானு அப்பவே.
பாக சுத்தி பேச வேணாம் புள்ள, மீச மேல கவி அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ளே.
அதை தாங்க தேடிக்கிட்டு இருக்கேன். இருங்க இருங்க, மீசையே இல்லாத நீங்க அதை முறுக்கி விட்டு வேற காட்டுறீங்களாக்கோ?
வேண்டாம் வேண்டாம், இது போல என்னைய அம்பாக குத்தி காட்ட வேணாம் புள்ளே.
சரி,
நாழகாக வளர்ந்திருக்கும் தென்னம்புள்ளே. என்ன ஒண்ணு ஆண் பிள்ளைனா ஆண் பிள்ளை நாங்க.
என்ன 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 பாடுங்க? என்ன தடவை பாடுங்க. இல்லாதாங்க தடவை பாடுங்களேன்.
ஏன் உண்மையை சொல்றதுக்கு நாங்க எங்க தயங்கணும்?
எங்க பாடுங்க.
எத்தனை வேணாலும் பாடுமே. அம்பாக குத்தி காட்ட வேணாம் புள்ளே, நாழகாக வளர்ந்திருக்கும் தென்னம்புள்ளே.
சரி, இதுல இருந்தே தெரியுது யார் பொய் சொல்றது. இதுல இருந்தே தெரியுதுங்க.
இருங்க, இப்ப என்ன போய் சொல்றீங்க?
என்ன கருவேப்பிள்ளை மாதிரி இருந்துகிட்டு தென்னை பிள்ளைன்னு சொன்னா தென்னை மரத்தை முதல்ல பாத்திருக்கீங்களா?
கருவேப்பிலை நாங்க பார்த்தது இல்லையா?
தென்னை மரத்தை முதல்ல பாத்திருக்கீங்களா? இங்க வாங்க. தென்னை மரம் எவ்வளவு பெரிய உயரம் இருக்குங்கிறத பாருங்க முதல்ல. தென்னை மரத்தை கால்வாசி உயரம் கூட இல்லாம இருந்துகிட்டு நீங்களா தென்னை மரம் மாதிரி என்ன என்ன என்ன?
இருங்க இருங்க. இப்ப வந்து நாங்க வந்து உயரத்தை பத்தி பாடிட்டு வந்தா உங்களுக்கு ரோசம் வருதா?
ஆமா, நம்ம இருக்கிற இந்த இம்புட்டு இதுல தென்னை மரம் மாதிரி உயரமா இருக்க அழகா இருக்கணும்.
இங்க பாருங்க,
என்னங்க பாடுறீங்க?
நாங்க என்ன பாடுறோம் என்ன சொல்ல வராங்கன்னு உள்வாங்க உங்க கேள்வி பங்காளி.
என்னங்க ஏன் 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 என்ன பாடுனீங்க?
நம்ம என்ன பாடணும்?
ம் என்ன பாடுனீங்க?
அம்பாக குத்தி காட்ட வேணாம் புள்ள, நான் அழகாக வளர்ந்திருக்கக்கூடிய தென்னம்புள்ள.
ம்
தென்னம்புள்ள தானே வாடணும், தென்னை மரம் நான் வாடினா என்ன பங்காளி? தென்னை மரம் அப்படின்னு பாடினா நீங்க கேட்கறது அர்த்தம் இருக்கு. தென்னம்புள்ள நம்ம அவசரத்துல எப்படித்தானங்க இருக்கும்.
ஒண்ணு இல்லைங்க, முதல்ல நீங்க சொன்னீங்களா நாங்களாம் ரொம்ப தெளிவான ஆளுங்க அப்படின்னு சொன்னீங்களா?
சும்மா. ஆமா,
இன்னும் உங்க ஆளுங்கெல்லாம் தெளிவா தான் இருக்காங்களான்னு ஒரு சின்னதா ஒரு டெஸ்ட் ஒண்ணு வச்சு பார்த்தோம், அவ்வளவுதான்.
இங்க பாருங்க, இதெல்லாம் வேற எங்கேயாவது வைங்க. இது எங்க வந்துட்டு ஆமா கீழே குறிச்சிப்பட்டி. ஆமா, நான் இதெல்லாம் எப்பவுமே ஜெயிக்கிறதுக்காக வந்திருக்க கூட்டம், முளைச்சிருக்கிற கூட்டம்.
நாங்க அதை ஒத்துக்கவே மாட்டோம், பாத்துருவோம்.
பாத்துருமா பாத்துருமா. அம்பாக குத்தி காட்ட வேணாம் புள்ளே, நாங்கள் எல்லாம் அழகாக வளர்ந்திருக்கோம் தென்னம்புள்ளே. நாங்க அழகாக வளர்ந்திருக்கோம் தென்னம்புள்ளே. சோழ கொல்லைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே கசிய செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
உன்னை போல மனுஷனை நான் பார்த்ததில்லை, உயிரை எடுப்பான் என்று நினைக்கவில்லை. உன்னை போல உன்னை போல உன்னை போல மனுஷனை நான் பார்த்ததில்லை, உயிரை எடுப்பான் என்று நினைக்கவில்லை.
சரி, இங்க பாருங்க, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, இதுக்கெல்லாம் நாங்க பொறுப்பாக கிடையாது.
கல்லும் கபடமில்லா பொம்பளை புள்ள, நானும் கல்லும் கபடமில்லா பொம்பளை புள்ள.
யாரு? நிறுத்துமா, நிறுத்துமா, நிறுத்துங்க, நான் நிறுத்துக்கிறேன், நிறுத்துங்க சும்மா.
என்ன என்ன என்ன
யாரா அது? யாரா? டேய், டேய், அடிச்சனா அடிச்சனா அடிச்சனா. என்ன டேய், நான் தெரியாம தான் கேக்குறேன், நீ யார் பக்கம்டா? அந்த புள்ள என்ன பாடிட்டு நீ பாட்டு நொட்டு நொட்டுன்னு பாத்துக்கிட்டு நீ யார் பக்கம்டா? அட உன்னையத்தான் கேக்குறேன், நீ யார்?